அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் அங்காளம்மன் உபாசனை இரகசியம் சொல்லித்தரலான் இருக்கோம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு சின்ன மண் கலையம் ஒன்று எடுத்துக்கங்க. இந்த மண் கலையத்தில் மேல் மலையனூர் இருக்கக்கூடிய அங்காளம்மன் கோயிலில் போய் ஒரு கைப்பிடி அளவு மண் எடுத்து இந்த மண் கலையத்தில் போட்டு மேலே வந்து ஒரு மஞ்சள் கலர் துணி சுற்றி அதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட அறை இருந்தால் அங்கே வச்சுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது பூஜை அறை இருந்தால் அங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அங்கே தான் நம்ம நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். இதை பூஜை செய்ய ஆரம்பிக்கிற நாள் எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் தான் நம்ம ஆரம்பிக்கணும். சரிங்களா? சரி, இப்போ அமாவாசை நாளில் நம்ம ஆரம்பிக்கும்போது அங்காளம்மன் புகைப்படம் ஒன்று இருந்தால் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு முன்னாடி இந்த மண் கலையத்தை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விளக்கு பற்ற வச்சுக்கோங்க. இந்த புகைப்படம் கிழக்கு நோக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் சாமியை பார்த்த மாதிரி உட்காந்துக்குங்க. உட்காரும்போது கீழே ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கணும். சரியா? இது செய்ய வேண்டிய நேரம் பார்த்திங்க அப்படின்னா காலையில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே அந்த நேரம் தான் சரியான நேரம். சரிங்களா? இப்போ இந்த நேரத்தில் நம்ம அந்த உங்களுக்கு முன்னாடி ஒரு படையல் வைக்கணும். அதாவது சாமிக்கு ஒரு படையல் வைக்கணும். அந்த படையலில் என்னென்னலாம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில்வர் தட்டு ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அவல், பொரிகடலை, சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய சாதம். இப்போ சாப்பாடு செஞ்சுட்டு அது பீட்ரூட்டுக்கு ஏதாவது சமைச்சு அதை நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா குங்குமம் இருக்கு இல்லையா, அதை கூட கலந்து கொஞ்சமாக ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து மது வைக்கணும். மது அப்படிங்கிறது பழைய காலங்களில் சாராயம் வைப்பாங்க. இப்போ சாராயம் இல்லை அப்படின்னாலும் நம்ம ஏதாவது ஒரு ம கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு ஏதாவது சாராயம் வாங்கி வைக்கலாம். இல்லை அப்படின்னா பானக்கம் அப்படிங்கிறத தயார் பண்ணுவோம் இல்லையா, பானக்கம், அந்த பானக்கம் கூட வைக்கலாம், தவறு இல்லை. அதுக்கப்புறமா ஒரு சுருட்டு சுருட்டு வந்து பற்ற வச்சு வைக்கணும். வச்சுட்டு நம்ம சாமிக்கு முன்னாடி உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை நீங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? இந்த நூற்றி எட்டு எண்ணிக்கைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நூற்றி எட்டு மாலை இருக்கக்கூடிய தாமரை மணி மாலை அப்படின்னு கிடைக்கும், கடையில் கிடைக்கும். இந்த தாமரை மணி மாலையை வச்சுக்கலாம், இல்லை துளசி மணி மாலையை வச்சுக்கலாம். உங்களுக்கு எது வேணாலும் வச்சுக்கலாம். எண்ணிக்கைக்கு தான் நமக்கு அது தேவை. அப்போ நூற்றி எட்டு மாலை எடுத்து வச்சுக்கிட்டு இதை நாம் செய்ய ஆரம்பிக்கணும். தினந்தோறும் படையல் போடணும். சரிங்களா? தினந்தோறும் படையல் நம்ம வைக்கணும். அதாவது நான் சொன்ன மாதிரி அவல், பொரி, கடலை, சிவந்த அன்னம், சிவந்த சாப்பாடு, ஏதோ ஒரு சாப்பாடு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு சாப்பாடு, அதுக்கப்புறம் மது, அப்புறம் சுருட்டு. கண்டிப்பாக தினந்தோறும் இந்த படையெல்லாம் வைக்க வேண்டியதாக இருக்கும். வச்சுட்டு தான் நம்ம இதை செய்யணும். சரிங்களா? வச்சா மட்டும்தான் நமக்கு அந்த பலன் கிடைக்கும். இப்போ இந்த பூஜை செஞ்சு முடித்த உடனே இந்த படையலெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் எங்கேயாவது வேப்ப மரம் இருந்ததுன்னா அதுக்கு அடியில் நீங்கள் போட்டுருங்க. சரியா?
சரி, இப்போ நம்ம இந்த பூஜை செய்கிறதுனால நமக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எதிரி அப்படின்னு ஒருத்தர் இருக்கவே மாட்டாங்க. நமக்கு எதிரி அப்படின்னு ஒருத்தன் கிடையவே கிடையாது. இந்த உலகத்தில் நமக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். நமக்கு சர்வ ஜன வசியம் உண்டாகும். எடுத்த காரியத்திலெல்லாம் சித்தி கிடைக்கும். மாந்திரிக கோளாறு எதுவுமே நம்மளுக்கு இருக்காது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துடும். வறுமை விலகும், செல்வம் சேரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உபாசனை முறை தான் இந்த அங்காளம்மன் உபாசனை முறை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, அங்காளம்மன் வந்து நமக்கு கனவுல தோன்றுவாங்க. சில பேர்த்துக்கு கர்ம வினைப்படி நேரில் தோன்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மிகவும் அற்புதமான ஒரு உபாசனை முறை. இப்போ நான் வந்து அந்த மந்திரத்தை சொல்கிறேன், பொறுமையாக கவனமாக கேளுங்க. அருகோணம் தரித்த ஆதிசக்தியே அங்காள பரமேஸ்வரியே வங் சிங் வசி வசி சிங் வங் சிவ சிவ. அருகோணம் தரித்த ஆதிசக்தியே அங்காள பரமேஸ்வரியே வங் சிங் வசி வசி சிங் வங் சிவ சிவ. அருகோணம் தரித்த ஆதிசக்தியே அங்காள பரமேஸ்வரியே வங் சிங் வசி வசி சிங் வங் சிவ சிவ. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை தினம்தோறும் நூற்றி எட்டு ஒரு பார்க்காம சொல்லணும், சரிங்களா? முதல்ல வந்து இந்த மந்திரத்தை வந்து நல்லா பாடம் பண்ணிக்க, மனப்பாடம் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறமாக தினந்தோறும் சொல்லிடுவாங்க. நூற்றி எட்டு உரு கண்டிப்பாக சொல்லணும். அதுக்கு உண்டான நேரம் ஏற்கனவே சொன்னது போல் காலையில் நேரத்தில், அதிகாலை நேரத்தில் செய்யணும், மூணு டு அஞ்சு. இப்போ இந்த நேரத்தை செஞ்சுட்டு வந்தால் தான் நமக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். இந்த மந்திரமானது அற்புதமாக வேலை செய்யும். இதை நீங்கள் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம், சரியா? நல்லது, மகிழ்ச்சி. இதை எல்லோரும் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்க. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.